வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். மாணவர்களுக்கு பாதணிகள் வவுச்சர் 2026ஆம் ஆண்டுக்கான திட்டம் அறிவிப்பு. 132 தனியார் பேருந்து நடத்துனர்களுக்கு அபராதம். மருந்தில்லா மருத்துவம் நீடித்த சுகாதார பேரழிவில் காசா. இனி விரிவான செய்திகள். 2026ஆம் ஆண்டிற்கான தெரிவு செய்யப்பட்ட பாடசாலை மற்றும் பிரிவினாக்களில் உள்ள மாணவர்களுக்கு பாதணிகளை பெறுவதற்கான வவுச்சர்களை வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஒரு சோடி பாதணிகளை பெறுவதற்கான வவுச்சர்களை 2025ஆம் ஆண்டின் பாடசாலை தவணை முடிவதற்குள் பயனாளிகளுக்கு வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த வவுச்சர்கள் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு தயாரித்துள்ள நலம்புரி கொடுப்பனவுகளை வழங்குவதற்கான பரிசு அட்டைகள் கைபேசி செயலி மூலம் ஸ்கேன் செய்யக்கூடிய வகையில் QR குறியீடு இலக்கத்துடன் பாதுகாப்பாக அச்சிடப்பட்டு பயனாளிகளான மாணவர்களுக்கு வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த திட்டத்தின் கீழ் பின்வரும் வகையில் மாணவர்களை தெரிவு செய்வதற்கான கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சராக பிரதமர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இதன் அடிப்படையில் நாடு முழுவதும் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கை 250க்கும் குறைவாக உள்ள பாடசாலைகளில் கல்வி பயிலும் 6,44,000 மாணவர்கள், மாணவர்களின் எண்ணிக்கை 251 தொடக்கம் 500 வரை உள்ள தோட்ட பாடசாலைகளில் கல்வி பயிலும் 53,093 மாணவர்கள், விசேட தேவைகள் உள்ள மாணவர்கள் கல்வி பயிலும் 30 பாடசாலைகளை சேர்ந்த 2,300 மாணவர்கள், பிரிவினாக்களில் தெரிவு செய்யப்பட்ட 30,000 மாணவர்கள் இந்த திட்டத்திற்குள் உள்வாங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயணிகளுக்கு பயணச்சீட்டு வழங்க தவறியதற்காக 132 தனியார் பேருந்து நடத்துனர்கள் மீது மேல்மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபை நடவடிக்கை எடுத்துள்ளது. அத்துடன் செல்லுபடியாகும் பயணச்சீட்டுகளின்றி பயணம் செய்த 9 பயணிகளுக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் வாகனத்தை செலுத்தும் போது தொலைபேசியை பயன்படுத்துதல், உரிமம் இல்லாமல் பேருந்து இயக்குதல் மற்றும் போலி ஆவணங்கள் வைத்திருத்தல் உள்ளிட்ட விதிமுறைகளை மீறியதற்காக 228 சாரதிகள் மற்றும் நடத்துனர்கள் தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். அவர்களில் சேவை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதுடன் கட்டாய மறுபயிற்சி மேற்கொள்ளுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் பயணச்சீட்டு வழங்கும் முறை இந்த மாதத்தின் 1ஆம் திகதி முதல் அமுல்படுத்தப்பட்டதை தொடர்ந்து விதிமுறைகளை அமுல்படுத்த தொடர்ச்சியான ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.
இனி வெளிநாட்டு செய்திகள். காசா நீடித்த சுகாதார பேரழிவை சந்தித்து வருவதாக உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. காசாவில் வரவிருக்கும் தலைமுறைகளுக்கு இது மிகப்பெரிய அழுத்தத்தை ஏற்படுத்தும் என உலக சுகாதார அமைப்பின் பணிப்பாளர் நாயகம் டெட்ரோஸ் அதானோம் கெப்ரேயல் தெரிவித்துள்ளார். அங்குள்ள மக்களின் தேவைகளை நிவர்த்தி செய்ய பாரிய உதவிகள் தேவைப்படும் என அவர் குறிப்பிட்டார். சர்வதேச ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய பிரத்யேக செவ்வியில் அவர் இந்த விடயங்களை கூறியுள்ளார். அக்டோபர் 10ஆம் தேதி கமாசுடனான போர் நிறுத்தம் அமலுக்கு வந்ததிலிருந்து காசாவிற்குள் அதிக மருத்துவ பொருட்கள் மற்றும் பிற உதவிகளை இஸ்ரேல் அனுமதித்துள்ளது. எவ்வாறாயினும் காசாவின் சுகாதார அமைப்பை மீண்டும் கட்டியெழுப்ப குறித்த உதவிகள் போதுமானதாக இல்லை என டெட்ரோஸ் கூறியுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.